ஆண்டவரும் உலக மீட்பருமா இருக்கக்கூடிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்தமுள்ள நாமத்தை நிறைவாக ஸ்தோத்தரிக்கின்றேன். மகிழ்ச்சி நிறைந்த அருமையான இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பரிசுத்த நாளை காணும்படியாகவும் இறை ஆலயத்திலே கூடி வந்து நிறைவாக இறை நாமத்தை தொழுது கொண்டிருக்கிற உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நிறைவாக வரவேற்று அனைவருக்கும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்ப்பதிலே எனக்கு மிக்க சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷம் இருக்குன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற இடத்துல கரங்களை கொடுத்து உங்களை பார்த்ததிலே ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுங்க. கரங்களை வைத்து மூணு அலையில சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, சத்தமா அல்லேலூயா, amen. தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. இறை நாமத்தின்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க ஆயத்தப்படுவோம். இந்த வாரத்திலும் இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை ஆரம்பிக்க இருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒன்று கோடைக்கால tamil வகுப்பு, அதுக்காக நீங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. சிறப்பாக நீங்கள் கலந்து கொள்ள அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றேன். காலை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முதல் காலை 9 மணி முதல் 12 மணி வரை நடைபெற இருக்கிறது. இரண்டாவதாக வருகின்ற 16ஆம் தேதி நம்முடைய வாலிப சங்கத்துடைய சிறப்பு யூத் ரிட்ரீட் நடைபெற போகிறது. அதுக்காக நீங்கள் கலந்து கொள்ளுங்க. நேரத்தை பயனுள்ளதாக மாற்றுங்க. கர்த்தர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ரூத்தினுடைய சரித்திர புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்தின்படியாக ரூத் சரித்திரம் முதல் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்திலும் இருந்து 22ஆம் வசனம் வரையிலும் கடந்த 3 மாதமாக தியானித்துக் கொண்டு வருகின்ற முதல் அதிகாரத்தினுடைய நிறைவு செய்தியாக இன்றைக்கு இந்த வார்த்தைகளையும் நிறைவு செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ரூத்தினுடைய சரித்திர புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தை படிங்க.
நான் நிறைவுள்ளவளாய் போனேன்.
நான் நிறைவுள்ளவளாய் போனேன்,
கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்.
கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்.
கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி
கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி
சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில்
சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில்
நீங்கள் என்னை நகோமி என்பானே என்றாள்.
நீங்கள் என்னை நகோமி என்பானேம் என்றாள். இன்றைய தினத்திலே நகோமியினுடைய குற்றச்சாட்டுகள் என்று சொல்கிறதான தலைப்பின் அடிப்படையிலே சில வார்த்தைகளை நாம் தியானிக்க போகின்றோம். கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரம் பின்மாற்றக்காரன் குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி நகோமியினுடைய குற்றச்சாட்டுகள் 5 உண்டு. அதில் 3 காரியங்களை நாம் தியானித்திருக்கிறோம். உங்களுக்காக மறுபடியுமாக அதை சொல்கிறேன். முதல் காரியம் என்னவென்று சொன்னால், ரூத்தின் சரித்திர புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே கர்த்தருடைய இருக்குல்ல கை எனக்கு விரோதமா இருக்குது, hand of the Lord is against me, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாக இருக்கிறது என்று நகோமி சொன்ன முதல் குற்றச்சாட்டு. அது தவறு என்று சொல்லி தியானம் செய்தோம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தருடைய கை எப்படிப்பட்ட கையாம்? நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய கை. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற போல பிளஸ்ஸிங் என பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருடைய கை நம்மேல் இருக்கிறது என்று நெகேமியா சொல்றார். என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய கரத்தை குறித்து சொன்ன வார்த்தைகளை நாம் தியானம் செய்தோம். இரண்டாவது வார்த்தை கவனிங்க, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி அல்மைட்டி God has made my life very bitter, எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி என்னை நகோமி என்று அழைக்காதீங்க. நகோமி என்று சொன்னால் இன்பமானவள், ஆனால் மாறா என்று அழையுங்கள். மாறா என்று சொன்ன அர்த்தம் என்னது? சத்தமா கசப்பு என்ற அர்த்தம் இல்லையா? ஆகவே சொல்றாங்க, சர்வ வல்லவன் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டான் என்று சொல்லி அதுக்கு எகேன்ஸ்டா தியானம் செய்தோ ஆண்டவர் கசப்பை கட்டளையிடுவாரா? ஒரு பொழுதுமே இல்லை. மாறாவின் கசப்பை மதுரமாக மாற்றின ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் என்று சொல்லி யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தினுடைய 22ஆம் வசனத்தில் அடிப்படையிலே சூர் வனாந்திரத்திலே 3 நாள் தண்ணீர் கிடைக்காமல் அலைந்து திரிந்து கொண்ட ஜனங்க இந்த கசப்பான தண்ணீர் அண்டையில் வருகிற பொழுது ஆண்டவனுக்கு ஜெபிக்கிறாங்க. மோசே மூலமாக ஜெபித்த பொழுது கர்த்தர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். தண்ணீரை போட்ட உடனே அந்த கசப்பு மதுரமாக மாறினது என்று பார்க்கின்றோம். அங்கும் ஜெபத்திலே கர்த்தர் நன்மைகளை கொடுத்தார். இங்கே நகோமி ஜெபிக்கம் தவறுனபடியினாலே சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்கிற வார்த்தைகளை நாம் தியானம் செய்தோம். மூன்றாவதாக நகோமி சொன்ன குற்றச்சாட்டு, கர்த்தர் என்னை வெறுமையாக திரும்பி வர பண்ணினார். The Lord has brought me back empty. என்னை வெறுமையாக, நான் நிறைவுள்ளவளாக போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாக திரும்பி வர பண்ணினாம் என்று சொல்லி நகோமி ஆண்டவர் நோக்கி குற்றச்சாட்டுகிறாள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஒரு பொழுதும் நம்ம என்ன செய்யாது, வெறுமையை ஆக்கக்கூடியவர் அல்ல, வெறுமையை நிறைவாக்கக்கூடியவர். அப்படிதானே? அல்லேலூயா. குயவன் கையில் உள்ள களிமண் கெட்டு போனன, ஆனால் அந்த களிமண்ணை பயனுள்ள பாண்டமாக மாற்றி வெறுமையை நிறைவாக்கக்கூடிய ஆண்டவன். கானாவூர் கல்யாண வீட்டில் குறைவுபட்டு போன திராட்சை ரசத்தை வெறுமையை காணப்பட்ட நிகழ்வை நிறைவாக்கி அந்த ஜனங்களை ஆசீர்வதித்தம் என்கின்ற வார்த்தையும் தியானம் செய்த இப்படிப்பட்ட இந்த மூன்று குற்றச்சாட்டுகள் இன்றைய தினத்திலே நகோமியுடைய இன்னும் இரண்டு குற்றச்சாட்டுகளையும் குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசிக்கின்றேன். அதே வசனம் படித்த ரூத் 1ஆம் அதிகாரம் அவருடைய 21ஆம் வசனத்திலே முதல் பகுதி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாக திரும்ப வர பண்ணினார். அடுத்து கவனிங்க, கர்த்தர் என்னது? சிறுமைப்படுத்தினார். நான்காவது குற்றச்சாட்டு, ஆண்டவர் என்னை சிறுமைப்படுத்தினார். The Lord has humbled me. என்னை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு அனுபவத்தை கர்த்தர் செய்தார் என்று சொல்லி இந்த நகோமி ஆண்டவர் மேல் வைத்த நான்காவது குற்றச்சாட்டாக இந்த குற்றச்சாட்டும் இருக்கிறது. கவனிங்க, சிறுமை என்று சொல்கிற பொழுது இது அப்ப குறைவு இல்லைன்னு சொன்னா ஆகார குறைவு, பஞ்சத்தை குறிக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறுமையின் மத்தியிலையும் கர்த்தர் எப்படி நம்மை நடத்துகிறார் என்று சொல்லி ஒரு வசனத்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். உபாகமம் புஸ்தகம், Deuteronomy chapter 8 verse 3. உபாகமம் புஸ்தகம் அவனுடைய 8ஆம் அதிகாரம் அவனுடைய 3வது வசனத்தை படிங்க.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி,
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி,
உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல,
மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல
கர்த்தருடைய
புறப்படுகிற
கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை என்ன செய்தாராம்?
ஒவ்வொரு வார்த்தையினால் உனக்கு உணர்த்தும்படி நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை
போஷித்தார். கவனிங்க, அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருந்தி, மனுஷன் அப்பத்தால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலோ பிழைப்பாம் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினாலே போஷிக்கக்கூடிய ஆண்டவர், சிறுமையை மாற்றி நம்மை போஷிக்கிற ஆண்டவர் என்பதை மிகவும் தெளிவாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிற. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே குறைவும் ஏற்படுகிற பொழுது கர்த்தர் வானத்து மன்னாவினால் நம்மை போஷிக்கிற ஆண்டவர் என்பதற்கு மிகவும் பெரிய எடுத்துக்காட்டு யாத்திராகம புஸ்தகத்திலே 16ஆம் அதிகாரத்தில் படிக்கிட்டு இறை வார்த்தையிலே நாம் கற்றுக்கொள்ளப்பட முடியும். யாத்திராகம புஸ்தகம் எக்ஸோடஸ் சாப்டர் 15 கவனித்து பாருங்க. அதுக்கு முந்தைய சில வசனங்கள் 23 முதல் கடந்த வாரத்தை தியானம் செய்த மாராவின் கசப்பை மதுரமாக மாற்றின நிகழ்வை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் 16ஆம் அதிகாரத்திலே வருகின்ற பொழுது சீன் வனாந்திரத்திலே அவர் வருகிறார்கள். இங்கு வருகின்ற சூழ்நிலையிலே ஜனங்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை இருக்கிறது, பின்மாற்றமான வார்த்தை கவனித்து பாருங்க. மூன்றாவது வசனத்தை படிங்க.
நாங்கள் இறைச்சி
நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து
அண்டையிலே அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட
அப்பத்தையும் திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிளை இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி
எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிலே இந்த கூட்டமும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்திலே அழைத்து வந்தீர்களே.
இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவரிடத்தில் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. எகிப்திலே எங்களுக்கு இறைச்சி எல்லாம் அதிகமாக கிடைத்திருக்குமே, திருப்தியாக இருந்திருப்போமே, அந்த இடத்திலிருந்து எதற்காக எங்களை கொல்லும்படியாக அழைத்து கொண்டு வருகிறோம் என்று சொல்லக்கூடிய பின்மாற்றமான வார்த்தைகளை இங்கு சொல்றாங்க. அதோடு கூட மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக I have heard the grumbling சொல்லுவாங்க இல்லையா, முறுமுறுக்கக்கூடிய வார்த்தைகளை என்ன பண்றாங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிற வார்த்தை. 4 வசனத்தை படிக்கிற பொழுது அவர்கள் முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறாங்க. இந்த பகுதியிலே இந்த மோசே சொல்கிற ஒரு வார்த்தை மிகவும் தெளிவாக நாம் கவனித்து பார்க்க வேண்டும். 7, 8 வசனத்தை படிக்கின்ற பொழுது மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு கவனி சேர்ந்து படிப்போமா? விடியற் காலத்திலே கர்த்தருடைய மகிமையையும் காண்பீர்கள், கர்த்தருக்கு விரோதமாக உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார், நீங்கள் எங்களுக்கு விரோதமாய் நாங்கள் எம்மாத்திரம் என்றார்கள். அடுத்த வசனம், பின்னும் மோசே சாயங்காலத்திலே நீங்கள் புசிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியையும் விடிய காலத்திலே நீங்கள் திருப்தி அடைகிறதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும், கர்த்தருக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுத்த உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார், நாங்கள் எம்மாத்திரம், உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கு அல்ல கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறது. அன்பர்களே, இதுல ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கொண்டு விட்டு அடுத்த பகுதிக்கு செல்ல வேண்டும். கவனிங்க, இது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, 5 பேர் நீங்க கூடி நிற்கிறேன் வைத்துக் கொள்ளுங்களேன். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்க 5 பேர் 6வது நபரை குறித்து முறுமுறுத்துக் கொண்டே இருப்பாங்க. ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மக்களாக உங்களோட பணியாற்றக்கூடிய மக்கள் உங்களோட இருக்க மாட்டாங்க. அவரையும் குறித்து 5 பேர் என்ன சொல்லுவாங்க, அவர் இப்படி என்ன சொல்லி முறுமுறுத்துக் கொண்டிருப்பாங்க. உங்களுடைய எஜமானம் குறித்து முறுமுறுத்துக் கொண்டிருப்பீங்க, ஆலய காரியம் குறித்து முறுமுறுத்துக் கொண்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட நிலைமையிலே ஆண்டவர் நமக்கு முறுமுறுக்கிற ஆள் நம்ம கூட இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு தெரியாது. ஆனால் யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் முறுமுறுக்கிறீங்க, எங்களை அல்ல, அதை முறுமுறுக்க எங்களுக்கு அல்ல, கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும் இங்க சொல்றாங்க. இது வாழ்க்கையுடைய நன்மைகளை குறைந்து போக பண்ணும். இந்த முறுமுறுப்பு என்று சொல்கிற பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையுடைய நன்மைகளை குறைய பண்ண ஒன்றாக இருக்கிறது. வாழ்க்கையுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்படுவது இதனுடைய முறுமுறுப்பு. ஆகவே ஜனங்களே முறுமுறுக்கல் ஆகாது என்கின்ற வார்த்தையும் இங்கு மிக தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிங்க, இந்த ஜனங்கள் இறைச்சிக்காக உணவுக்காக அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டுடைய வார்த்தை மோசே மூலமாக கொடுக்கப்பட்டு அந்த இடத்துல ஆண்டு மிகவும் தெளிவாக கர்த்தர் அந்த ஜனங்களை போஷித்தாம் என்று பார்க்கின்றோம். 16ஆம் அதிகாரத்தினுடைய 11, 12 வசனத்தை படிங்க. கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன், அவர்களோடு பேசி சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில், அந்த வரியை கவனிங்க, அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லுவாங்க. நான் சொல்றாங்க கவனிங்க, உங்களுடைய குறைவை மாற்றி உங்களை திருப்தியாக போஷிப்பேன், அது மூலமாக நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிவீர்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நம்மை திருப்தியாக்கக்கூடிய ஆண்டவர், குறைவை நிறைவாக்கக்கூடிய ஆண்டவர். ஏன்னு சொன்னா இந்த நகோமி வாழ்க்கையில பாருங்க, சொல்றாங்க கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தினார். ஒரு பொழுதுமே ஆண்டவர் சிறுமைப்படுத்தக்கூடிய ஆண்டவர் அல்ல. சிறுமைப்பட்ட மேல் சிந்தை உள்ளவன் தான் பாக்கியவன் சொல்லி வசனம் சொல்கிறது. இந்த பகுதியில நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. இந்த ஜனங்களுடைய சிறுமைக்கும் காரணம் என்ன சொன்னா அவருடைய பின்மாற்றம் என்று சொல்லி நான் கற்றுக்கொள்ளப்பட முடியும். இன்னொன்று பாருங்க, இதே அதிகாரத்தில் கவனிக்கிற பொழுது இவருடைய கீழ்ப்படியாமை வருகிறது. இதே அதிகாரம் யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 19 வசனங்களை கவனித்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு மன்னாவை கொடுக்கிறார் இல்லையா? மன்னாவை கொடுக்கிற சொல்றாங்க, அன்றன்றுள்ள தேவைக்கு நீங்கள் சேர்த்து வைங்க. அந்த பகுதியில 19 அதிகமாக சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? அதிகமாக சேர்த்து வைக்கின்ற பொழுது அடுத்த வசனத்தில் போடுங்க, 20ஆம் வசனத்திலே அந்த அதிகமாக சேர்த்த அந்த உணவு என்ன செய்யறது? நாற்றம் எடுத்தது என்று சொல்லி, பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது என்று சொல்கிற அனுபவம். அதிகமாக சேர்த்து இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அன்றன்றுள்ள தேவைக்கு சேகரிங்கன்னு சொன்னாங்க, கீழ்ப்படியவில்லை, அதிகமாக சேர்த்தாங்க, நாற்றம் எடுத்தன. அடுத்து சொல்றாங்க, 6 நாள், ஆறாவது நாளிலே 2 மடங்கு சேகரிக்க வேண்டும்.
ஆறாம் நாளிலே ஏழாம் நாள் ஓய்வு நாள் ஆகவேதான் 2 மடங்கு சேகரிக்கப்பட வேண்டும். அப்படி சேகரித்து வைத்தவங்களுக்கு எனது நாற்றம் எடுக்கவும் இல்லை, அது கெட்டு போகும் இல்லை என்று சொல்லி வசனத்தை 22ஆம் வசனத்திலே நீ கற்றுக்கொள்ளப்பட முடியும். அதோடு கூட இவருடைய கீழ்ப்படியாம இன்னொரு காரியத்தை சொல்லப்படுது, கவனிங்க. ஏழாம் நாட்களில் நீங்க போய் அந்த மன்னாவை கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, சேகரிக்க கூடாது என்று சொல்லி. ஆனால் ஜனங்கள் என்ன பண்றாங்க, மறுபடியும் ஏழாம் நாள் 27வது வசனத்திலே இந்த வார்த்தை இருக்கும். 27ஆம் வசனத்திலே அந்த மன்னாவை கலெக்ட் பண்ணும்படியாக ஆண்டவருடைய வார்த்தையை மீறி போனாங்க. கிடைச்சுதான் அங்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி திருமுருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லப்பட்டது. மன்னா என்று சொன்னால் what is it என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்திலே படிக்கிறோம். இது என்ன என்று சொல்லி பார்த்தாங்க. ஹீப்ரு bible இருக்கும். மாஹான்னு சொன்னா மன்னான்னு சொன்னா what is this என்னன்னு சொல்லி தெரியாத மன்னான்னு சொல்லுவாங்க. மன்னா what is it, இது என்ன என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்படிப்பட்ட உணவு நாளே அறியாது தெரியாத மிகப்பெரிய நன்மைகளை கத்த நிறைவாம் தந்து குறைவை மாற்றுகிற ஆண்டவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் குறிப்பிடுகிறது. நீதிமொழிகள் 10:21 வாசிங்க.
நீதிமானுடைய உதடு அநேகரை மூடரோ
நீதிமான்களின் உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியீனத்தினால் வாழுவார்கள். நீதிமான்களுடைய உதடுகள் என்ன செய்யுமாம்? அநேகரை போஷிக்கும். இன்றைக்கு நீதிமான்களாக இந்த இடத்துல வந்திருக்கிற அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம் மூலமாக இல்லாத மக்களுக்கு போஷிக்கத்தக்கதான அனுபவத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாம் தந்து நிறைவாக போஷித்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவர், குறைவை நிறைவாக்கக்கூடிய ஆண்டவர், சிறுமையை கண்ணோக்கி பார்க்கக்கூடிய ஆண்டவர். நகோமி சொல்றாங்க, கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தினார். இன்னும் ரெண்டு நிகழ்வு நான் சொல்றேன். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் கிங் சாப்டர் 17 இருக்கிறது. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்திலே போஷிக்கும் ஆண்டவர் என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டும். தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்ட பொழுது தீர்க்கதரிசிக்கு காகத்தை கொண்டு ஆண்டவர் போஷித்த அனுபவம். ஃபர்ஸ்ட் கிங் சாப்டர் 17 வசனம் 3 and 4 வாசிங்க.
நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரீத் ஆற்றண்டையில்
நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்றண்டில் ஒளித்துக் கொண்டிரு.
அந்த ஆற்றின் தண்ணீரை
அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொல்லி தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை.
அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை.
பஞ்சத்தின் மத்தியிலே காகம் என்று சொல்கிற பொழுது பட்சிக்கும் பட்சின்னு சொல்லுவாங்க. கரங்கள் இருக்கக்கூடிய உணவை எல்லாம் என்ன செய்கிறோம், கொத்தி கொண்டு போய் விடுவாங்க காகங்கள். அப்படிப்பட்ட பட்சிக்கும் பட்சி. ஆனால் ஆண்டவர் இந்த காகத்தையும் கொண்டு ஆண்டவர் அந்த ஜனத்தை போஷித்தார் என்று சொல்லி பஞ்சத்தின் மத்தியிலேயோ போஷிக்கிற ஆண்டவருக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த காகத்தை கொண்டு போஷிக்கிறார். பிற்பாடு கவனிங்க, அந்த 10ஆம் வசனத்தில் படிக்கின்ற பொழுது சாரிபாத் என்று சொல்லக்கூடிய ஊருக்கு அந்த விதவை இடத்துல ஆண்டவர் அனுப்புகிறாங்க. அங்கு அனுப்புகிற பொழுது அந்த விதவை சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை 12வது வசனத்தை படிங்க, படிக்காத படிங்க.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும்
அதற்கு அவள் பானையில் ஒரு பிடி மாவும்
கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே
கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல்
என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை.
என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று
கர்த்தருடைய
உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன், இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு
இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து அதை எனக்கும் ஆயத்தப்படுத்துகிறது இரண்டு விறகு பொறுக்குகிறேன்.
2 விறகு பொறுக்கிறேன் என்றால். இந்த தீர்க்கதரிசி சாரிபத் ஊருக்கு சென்று அந்த பெண்மணி வீட்டிலே சந்திக்கின்ற பொழுதும் எனக்கு கொஞ்சம் கொடு என்று சொல்கிற பொழுது அந்த பெண்மணி சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை கவனிங்க. தன்னுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தின அனுபவம், இதான் ஜெபம் என்று சொல்லுவோம் இல்லையா? தன் உள்ளத்தை வெளிப்படுத்தின பானையிலே ஒரு பிடி மாவும் கலயத்திலே கொஞ்சம் எண்ணெயும் இல்லாமல் அடையும் இல்லாமல் வேற ஒன்றுமே இடத்துல இல்லை என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தின பெண்மணியாக இருக்கிறாங்க. இந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தையின்படியாக முதல்ல செய்து கொடுக்கிறாங்க. அதன் பிற்பாடு அந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது அந்த பஞ்சத்திலே அந்த பஞ்ச நாட்களே எந்த குறையும் இல்லாமல் கர்த்தர் என்ன செய்தாராம்? மிகவும் தெளிவாக போஷித்த ஆண்டவராக இருக்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தனிநபர்களாக குடும்பங்களாக இந்த இடத்திலே வந்திருக்கிற பொழுது இதுல ஒரு வார்த்தையும் எண்ணி பார்க்க வேண்டும். பல நேரத்திலே நம்முடைய வாழ்வுடைய குறைவுகளை எண்ணி பார்க்கிறோம். வருவாய்களும் தடைப்பட்டு போகிறார். இந்த ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பஹ்ரைன் பகுதியிலே நம்முடைய பொருளாதாரங்கள் தடைப்பட்டு போன சூழல் அநேக கம்பெனிகளை நான் பார்த்து கொண்டிருக்கலாம். அநேக வேலைகளும் இழக்கிறாங்க. அந்த நிலைமையில் ஒருவேளை இந்த இடத்திலும் இருந்து கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை சற்று எண்ணி பார்த்து தன்னுடைய வாழ்க்கையிலே இல்லை என்கிற நிலைமையிலே தானும் தன் குமாரனும் சாப்பிட்டு செத்து போகிற அளவுக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு பிற்பாடு எதுவுமே இல்லை என்கிற நிலைமையிலே இந்த பெண்மணி நிற்கின்ற பொழுது இறைவனுடைய கரங்களில் தன் உள்ளத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. கர்த்தர் அவருடைய பஞ்சம் தீருமட்டுமாக இருதயத்தை அறிகிற ஆண்டவர் அற்புதமாக அவர்களை போஷித்து குறைவை நிறைவாக்கின ஆண்டவராக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை குறைவுபட்டு போனேனே என்று சொல்லி நினைத்துக் கொண்ட அநேக ஜனங்கள் கண்ணீர் எடுக்கக்கூடிய அனுபவங்கள் உண்டு. பணிகளிலே குறைவு இருக்கிறது, வருவாயம் குறைவுபட்டு போன சூழ்நிலை என்று சொல்லி இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கலாம். தனிநபர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு சொல்கிறேன், சகோதரி சொல்றேன், இல்லத்தையெல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கிறோமே. என் வாழ்க்கையிலே ஒருவேளை அநேக விசாக்கு அநேக ரூபாய் வாங்கி கொண்டு வந்திருப்பீங்க, அதை கடன் பார்த்து இருந்து கொண்டிருப்பீங்க. என்ன செய்வது? இறை சமூகத்திலே ஆலயத்தில் வந்திருக்க ஜனங்கள் உள்ளத்தை ஊற்றி அர்ப்பணம் செய்து ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவரே என் நிலைமையை அறிந்திருக்கிறேன் சொன்னா இதயத்தினுடைய வார்த்தைகளை வேதனைகளை அறிந்திருக்கக்கூடிய ஆண்டவர் வாயிலிருந்து சொற்கள் புறப்படும் முன்பாக இதயத்தினுடைய வேண்டுதல்கள் விண்ணப்பத்தை அறிகிற ஆண்டவன் என்று சொல்லி எபிரேயர் 4:12 படிக்கிறோம். இதயத்தினுடைய நிறைவின் யோசனைகளை அறிந்திருக்கக்கூடிய ஆண்டவர், இதயத்திலே மறைந்திருக்கிற எண்ணங்களை அறிந்திருக்கிற ஆண்டவர் இந்த இடத்திலே என்ன நோக்கத்தோடு வந்திருக்கிறோம், அந்த நோக்கத்துக்காக இறை சமூகத்திலே ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நம்மை ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டாரு? சிறுமைப்படுத்த மாட்டார். அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா. அந்த சிறுமையை மாற்றுகிற ஆண்டவர், நம்மை மிகவும் தெளிவாக போஷிக்கிற ஆண்டவர். நான் சொல்றேன், நான் பாவர்க்கை ஜெபத்தை சொல்லியிருந்தேன் இல்லையா, இதயத்தின் நிறைவு எப்படி இருக்கின்றன. 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் குணசாலியான பெண்மணிகளுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, இருதயத்திலே மறைந்திருக்கிற குணம். 1 சாமுவேல் 1 பேதுரு 3:4 சரி போடுங்க. இருதயத்திலே மறைந்திருக்கிற குணமே எப்படி இருக்கணுமா? உங்களுக்கு அலங்காரமாக இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அனுபவத்திலே அதுவே தேவனுடைய பார்வையிலே வெளியேற பெற்றதாக இருக்கப்பட வேண்டும். தேவனுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? வெளியேற பெற்றது. எது? இருதயத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணம். யாருக்கெல்லாம் நல்ல குணம் இருக்கிறதோ கர்த்தர் உங்களை ஒரு பொழுதுமே சிறுமைப்படுத்த மாட்டார். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே அந்த 5 அப்பத்தை 2 மீனையும் போஷித்த நிகழ்வை நற்செய்தி படிக்க கேட்டோம். மத்தேயு நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வரை. அந்த வந்திருக்கிற ஜனங்களை வெறுமனே அனுப்பிவிடவில்லை. சீடரை கேட்கிறாங்க, அவங்களை அனுப்பி விடுவோம், போயிட்டு வருவாங்க, சாப்பிட்டு வரட்டும் என்று சொல்லி, தங்களுடைய உணவை வாங்கி கொண்டு வரட்டும் என்று சொல்லி கிறிஸ்து என்ன சொன்னாரு? வேண்டாம், பந்திருக்க செய்யுங்க, இருப்பதை பகிர்ந்து கொடுத்து அந்த குறைவையும் நிறைவாக்கி மிகவும் தெளிவாக போஷித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பின் வார்த்தைகள். இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நகோமியை போன்று இல்லாமையும் நினைத்து ஆண்டவர் என்னை சிறுமைப்படுத்த என்று சொல்லி கர்த்தரை குறை சொல்கிறோமா? இல்லை என்று சொன்னால் என் சிறுமையை மாற்றி என்னுடைய இல்லாமை மாற்றி கர்த்தர் என்னை மிகவும் தெளிவாக போஷிப்பம் என்று சொல்லி நாம் கற்றுக்கொண்ட இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் வாழ முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோமாம். இந்த இடத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சற்று இந்த பகுதி வழியாக நாம் சிந்திப்போம். இந்த பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு. நகோமி அப்பத்தின் வீட்டிலும் இருந்து பஞ்சம் ஏற்பட்டன. என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த ஜெபிக்க வேண்டும். மற்ற மக்களைப் போல இறை சமூகத்திலும் காத்திருக்க வேண்டும். மிகப்பெரிய சம்பத்தெல்லாம் உடைய நகோமியுடைய குடும்பம். ஆனால் எலிமெலேக்குடைய தவறான தீர்மானத்தின் அடிப்படையிலே இந்த நகோமி குடும்பமாக எங்க போனாங்க? மோவாப் போறாங்க. மோவாப் போய் தன்னுடைய புருஷனை இழக்கிறாங்க, பிள்ளைகளை இழக்கிறாங்க, கர்த்தருடைய அன்பை இழக்கிறாங்க. எல்லாவற்றையும் இழந்து போய் வருகிற நகோமி சொன்ன வார்த்தை, கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தாம் என்று சொல்லி நான்காவது குற்றச்சாட்டை ஆண்டவர் வைக்கிறாங்க. கடைசியாக நகோமியினுடைய குற்றச்சாட்டு நம்பர் 5 நீங்க கவனிக்கின்ற பொழுது ரூத்தின் சரித்திர புஸ்தகம் முதல் அதிகாரத்தினுடைய அதே 21ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை கவனிங்க. சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தினா. கிளேசப்படுத்தும் என்று சொன்னா என்னது? Almighty has brought afflicted me என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்வாங்க. கிளேசங்கள் என்று சொன்னால் உபத்திரவத்தை இந்த கிளேசங்கள் என்று குறிப்பிடுவாங்க. மனித வாழ்விலே ஏன் இந்த உபத்திரவங்கள் ஏற்படுகிறது என்று சொல்லக்கூடிய பதில் இல்லாத ஒரு கேள்வி இருக்கிறது. என் வாழ்க்கையிலே நன்றாகத்தானே இருந்தேன், ஏன் இந்த உபத்திரவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன? ஏன் தீமைகள் ஏற்படுகின்றன? ஏன் இந்த வியாதியின் அகோரங்கள் என் வாழ்க்கையில் வருகிறது என்று சொல்லி பதிலில்லாத கேள்விகள் அந்த வாழ்க்கையிலும் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த நகோமியுடைய குற்றச்சாட்டை தான் சொல்றாங்க, சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தினா சொல்லக்கூடிய வார்த்தையே நகோமியை சொல்லப்பட்ட வார்த்தையை பாருங்க, சற்று எண்ணி பாருங்க. நான் படிக்கிட்ட சங்கீத புஸ்தகம் 119 அவருடைய 67 படிங்க. Psalm 119:67.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன்
நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்.
வழி தப்பி நடந்தேன். இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை.
இந்த ஆண்டு 1ஆம் தேதி தியானம் செய்த வசனம் என்னது? உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த வசனத்துல அந்த சங்கீதக்காரன் சொல்றாங்க, நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுது உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். யார் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையை காத்து நடக்கிறான், காத்து நடக்கவில்லை என்று சொன்னால் முன்னாடி எப்படி இருந்தோம்? உபத்திரப்பட்டு நடந்து கொண்டே இருந்தேன். 71ஆம் வசனம் சொல்றாங்க. அதே சங்கீதம் 71ஆம் வசனத்திலே நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கை கொள்வே கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி. நகோமியுடைய வாழ்க்கை எண்ணி பாருங்க. சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தினார் என்று சொல்லி ஆண்டவர் மேல் ஐந்தாவது குற்றச்சாட்டை இங்கு இந்த மனிதர் வைக்கக்கூடிய நிலைமையை பார்த்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற உபத்திரவங்கள் எப்படி வருகிறது என்று சொல்லி திருமறையிலிருந்து சில அதிகாரத்தை நான் சொல்றேன், வீட்டில் போய் நீங்க படித்து பாருங்க. 1 சாமுவேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே 1 சாமுவேல் சாப்டர் 12 நான் படிக்கிற பொழுது தேவனை மறப்பதனால், தேவனுடைய வார்த்தைகளை மறப்பதனால் மனித வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் கிளேசங்கள் வருகிறது என்று சொல்லி 1 சாமுவேல் 12 அந்த அதிகாரம் முழுவதுமா படிக்கிற பொழுது இந்த வார்த்தையை நீ கண்டுகொள்ளப்பட முடியும். ஜெனிசிஸ் சாப்டர் 3 கவனித்து பாருங்க. ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கை படிக்கிற பொழுது பாவத்தினாலேயும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி இருப்பதனாலேயும் மனிதனுடைய வாழ்க்கை என்ன ஏற்படுகிறது? உபத்திரவங்களும் கிளேசங்களும் ஏற்பட. ஜெனிசிஸ் சாப்டர் 3 ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே பாவத்தினாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படி மறக்கிற பொழுது ஒரு வாழ்க்கையிலே உபத்திரவங்களும் கிளேசங்கள் வருகின்றன. அடுத்ததாக ஆதியாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை படிக்கிற பொழுது ஜெனிசிஸ் சாப்டர் 16 படித்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒழுக்கமற்ற குடும்ப உறவுகளினாலே, ஒழுக்கமற்ற குடும்ப உறவுகளினாலே குடும்பங்களிலே உபத்திரவங்களும் இந்த கிளேசங்களும் வருகிறது என்று சொல்லி ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்திலே நான் படிக்கப்பட முடியும். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் ஜெனிசிஸ் சாப்டர் 27 படிக்கிற பொழுது யாக்கோபுடைய நிகழ்வு சொல்லப்படுகிறது. தம்முடைய கபடு செய்வதனாலேயும் ஏமாற்றுகிற வஞ்சகமுடைய எண்ணம் இருப்பதனாலேயும் ஒரு வாழ்க்கையிலே உபத்திரவங்களும் இந்த கிளேசங்களும் வருகிறது என்று சொல்லி இந்த 4 அதிகாரங்களை இப்படிப்பட்ட காரியங்களை தேவனை மறப்பதனாலே, பாவத்தை அடிபணிவதனாலே, கீழ்ப்படியாமையில் இருப்பதனாலே, ஒழுக்கமற்ற குடும்ப உறவுகளினாலே, தன் கபடு செய்வதனாலே, பிறரை ஏமாற்றுவதனாலே மனித வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் கிளேசங்கள் வருகின்றன என்று பார்க்கின்றோம். இந்த பகுதியிலே நகோமியுடைய வாழ்வுடைய வார்த்தை கவனித்து பாருங்க. சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தினார். சர்வ வல்லவர் என்கின்ற வார்த்தையை படித்து பார்த்து சொன்னால் திருமறை பல இடங்களிலே வருகின்றன. குறிப்பாக ஜெனசிஸ் சாப்டர் 17 ஆபிரகாமை குறித்து அவங்க சொல்லுவாங்க. ஆபிரகாம் சொல்ல வார்த்தை சர்வ வல்லவர் சொல்கிற வார்த்தையை கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் சம்பூர்ணமாக கொடுக்கிற ஆண்டவர், குறைவு பண்ணக்கூடிய ஆண்டவர் அல்ல, எல்லாவற்றையும் சம்பூர்ணமாக கொடுக்கிற ஆண்டவர். ஆனால் நகோமி சொல்றாங்க, இந்த சர்வ வல்லவர் என்னை சிறுமைப்படுத்தினான், இந்த சர்வ வல்லவரும் என்னை உபத்திரவப்படுத்தினான், உபத்திரவத்திலே நடத்தினார் என்று சொல்லி ஆண்டவர் மேல் தம்முடைய குற்றச்சாட்டை வைத்த நகோமியாக இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பொழுதுமே இந்த பின்மாற்றமான வார்த்தைகள், குறை சொல்லும் வார்த்தைகள், முறுமுறுக்கும் வார்த்தைகளை ஒரு பொழுதுமே நாம் பயன்படுத்த வேண்டும், அகற்றிவிட்டோம். தேவனை துதிக்கிற வார்த்தைகளையும் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணம் செய்கிற வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலே இருக்கும் என்று சொன்ன நம்முடைய துக்கத்தை சந்தோஷம் மாற்றுகிற ஆண்டவராக நம்முடைய ஆண்டவன் இருக்கிறார். ஒரு நிகழ்வை சொல்லி முடிக்கிறேன், கவனிங்க. பல நேரங்களிலே நம்முடைய பிரச்சனைகள், மனித வாழ்க்கை ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன செய்யறதுன்னா நம்முடைய பார்வையை மறைக்கின்றன. அது நகோமியுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. நகோமி நல்ல பெண்மணி. அடுத்து 2, 3, 4 அதிகாரத்தை படிக்கிற பொழுது நல்ல ஒரு பெண்மணிக்கு எடுத்துக்காட்டு நகோமி இருக்கிறாங்க. ஆனால் நகோமியுடைய வாழ்க்கை ஏற்பட்ட பிரச்சனை இந்த 5 குற்றச்சாட்டை சொல்கிற காரணம் என்ன சொன்னால், நல்ல குடும்பத்தில் வாழ்ந்தவங்க திடீரென்று அங்கு மோவாப் போய் எல்லாவற்றையும் இழந்து போய் வருகிற பொழுது, கணவனையும் இழந்து பிள்ளைகளையும் இழந்து அனாதையாக வருகிற நகோமியுடைய இந்த குற்றச்சாட்டுகள், இந்த யோபுன் மனைவி சொல்லுவாங்க இல்லையா, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுவாங்க. அதே போன்ற கான்செப்ட்ல படித்து பார்த்தீங்கன்னு சொன்னா நகோமியுடைய வாழ்க்கையிலும் இந்த கான்செப்ட்ல இருக்கும். ஆகவே பிரச்சனைகள் பார்வைகளை மாற்றுகிறதாக இருக்கிறது. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை சொல்றேன். 1952 நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. புளோரன்ஸ் சாட்விக் என்று சொல்லக்கூடிய ஒரு நீச்சல் பெண்மணி, அந்த பிக்சர்ல கவனித்து பாருங்க. புளோரன்ஸ் சாட்விக் என்று சொல்லக்கூடிய பெண்மணி ஜூலை 4 நடைபெற்ற ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னா, நல்ல ஒரு நீச்சல் வீராங்கனை இவங்க என்ன பண்ணான்னு சொன்னா, கலிபோர்னியா கடற்கரை இருந்து கேட்டலினா என்று சொல்லக்கூடிய தீவுக்கு 26 மைல் தூரம் இருக்கின்றன. அந்த பிக்சர்ல இருக்கு பார்த்து கவனிங்கன்னா, அங்கிருந்து இங்க நீந்த வேண்டும் என்று சொன்னால் 26 மைல் தூரம் நீந்தப்பட வேண்டும். இந்த நீச்சலை நான் செய்வேன் என்று சொல்லி முதல் முதலாக நீந்தும்படியாக அவர்கள் செல்றாங்க. நீச்சல் அடிக்கக்கூடிய நாட்கள் வருகிற அவங்க நீந்த ஆரம்பிக்கிறாங்க. சுமார் 15 மணி நேரம் 15 மணி நேரம் 55 மினிட் நீந்துறாங்க. இன்னும் அரை மணி நேரத்துல தீவை அடைய முடியும். ஆனால் நீச்சல் அடிக்கிற அந்த சூழ்நிலையிலே பனி இருக்குல்ல, ஃபாக் இருக்கு இல்லையா, அந்த பனிமூட்டம் அப்படியே வருகிறது. பனிமூட்டம் வந்த உடனே இவராலே பார்க்கப்பட முடியவில்லை. அடுத்து நீந்த வேண்டும் என்று சொன்னால் அடுத்த பகுதியும் தெரியவில்லை. இவர் சோர்ந்து போறாங்க. ஐயோ எனக்கு முன்பாகம் தெரியவில்லை என்று சொல்லி அந்த பிரச்சனையை அவர் பார்வையை மாற்றுகிறது. இனிமேல் என்னால் நீந்த முடியாது என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு வர்றாங்க. என்னை தூக்கி கொண்டு செல்லுங்கள் என்று சொல்றாங்களாம். அப்படியே அவர்களை தூக்கி கொண்டு போட்ல போட்டு சொன்னாங்களாம். செல்லுகிற போது சொல்றாங்களாம், இன்னும் அரை மணி நேரம் நீ நீந்தி இருந்தால் தீவை அடைந்திருக்கலாம் என்று சொல்லி. அப்பொழுதுதான் நினைத்து பார்க்கிறேன், ஐயோ இந்த சின்ன ஒரு இவ்வளவு பெரிய முயற்சி செய்து விட்டேன், ஆனால் கடைசியிலே இந்த தடை வந்த உடனே என் பார்வையை மாற்றப்பட்டதல்லவா, இந்த சூழ்நிலை என் பார்வையை மறைத்து விட்டன, என் தீர்மானத்திலே பின்மாற்றம் அடைந்து விட்டேன் என்று சொல்லி அந்த புளோரன்ஸ் கூடிய அந்த பெண்மணி மறுபடியும் 2 மாதத்து பிற்பாடாக என்ன பண்றாங்க, அதே முயற்சி மேற்கொள்றாங்க. அதே போன்று பனிமூட்டம் வந்த பிற்பாடு கூட அவற்றையும் தாண்டி நீந்தி முதல் முதல்ல இந்த இடத்தை, இந்த மைல் தூரத்தை கடந்த பெண்மணி என்று சொல்லி வரலாற்றிலேயும் இடம் பிடித்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியோடு இந்த நம்முடைய நகோமியுடைய சூழலையும் சற்று எண்ணி பாருங்க. இவருடைய வாழ்க்கையிலே எலிமெலேக்கு எடுத்த தவறான தீர்மானம், பஞ்சத்தின் நிமித்தமாக, இந்த ரூத் 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் படிக்கிறோம் இல்லையா, பஞ்சத்தின் நிமித்தமாக மோவாப் தேசத்துக்கு போகிற தவறான தீர்மானத்தின் வழியாகத்தான் இந்த நகோமி இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அந்த சூழ்நிலை மத்தியில தான் இந்த 5 குற்றச்சாட்டுகளை நகோமி வைத்து, 5 குற்றச்சாட்டு கவனித்து பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னது? கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாக இருக்கிறது. இரண்டாவதாக, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். மூன்றாவதாக, கர்த்தர் என்னை வறுமையாக திரும்பி வர பண்ணினார். 4, கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தினார். 5, சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தினார். நமக்கு செய்தி என்ன தெரியுமா? நேர் ஆப்போசிட்டாக சிந்தித்திருக்கிறோம் இல்லையா? கர்த்தருடைய கை நம்மை ஆசீர்வதிக்கிறது. இரண்டாவதாக, நம்முடைய கசந்து போன எந்த அனுபவமாக இருந்தாலும் இறைவனுடைய கரங்களே காத்திருந்து ஜெபிக்கிற ஜனங்களுக்கு கசப்பை மதுரமாக மாற்றுகிறார். வாழ்க்கையே வறுமை என்று சொல்லி நினைத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே வறுமையை நிறைவாக்கக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நம்முடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து சிறுமையை மாற்றுகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். சர்வ வல்லவர் நம்முடைய துக்கங்கள், துயரங்கள், உபத்திரவ மத்தியிலேயோ நம்மை மாற்றி கத்தம் தருகின்ற விடுதலையோடு போஷித்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவராக நம்முடைய ஆண்டவன் இருக்கிறார். இந்த 5 காரியத்தோடு நாம் செல்வோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறோமோ அந்த காரியத்திலே சர்வ வல்லவர் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். இந்த அனுபவத்திலே செல்வோம். கர்த்தர் நம்மை நிறைவாக்கியம் ஆசீர்வதிப்பாராக. amen.